செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்காம் தேதி நேபாள அரசு Facebook, Instagram, YouTube, Twitter, WhatsApp போன்ற இருபத்தாறு முக்கிய சமூக ஊடகங்களை தடை செய்தது. இந்த முடிவு அந்தந்த நிறுவனங்கள் நேபாள தகவல் மற்றும் தொடர்பு அமைச்சகத்தில் பதிவு செய்யாததால் மற்றும் உள்ளூர் அலுவலகங்களை அமைக்காததால் மேற்கொள்ளப்பட்டது. தடை செய்யப்பட்ட நிறுவனங்கள் இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என்பதால் இணைய சேவை வழங்குநர்களுக்கு ஐ எஸ் பிஸ் தடை விதிக்க உத்தரவிடப்பட்டது. சமூக ஊடக தடை எதிர்ப்பு போராட்டங்கள் குறிப்பாக Kathmandu நகரில் பெரும் அளவில் நடைபெற்றன. இந்த போராட்டங்களில் பதினேழு இருந்து பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். போராட்டங்கள் GenZ தலைமையிலான இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்டு அரசியல் ஊழல், குடும்ப ஆதிக்கம் மற்றும் சுதந்திரமான கருத்து வெளியீடு போன்ற பிரச்சினைகளை முன்வைத்தன. போராட்டங்களின் அழுத்தத்தின் காரணமாக செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எட்டாம் தேதி நேபாள அரசு தமது சமூக ஊடக தடை முடிவை திரும்பப் பெற்றது. இந்த முடிவு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பை சமாளிக்க மற்றும் அரசியல் மற்றும் சமூக சுதந்திரத்தை மீட்டெடுக்க மேற்கொள்ளப்பட்டது. நேபாளத்தின் உள்நாட்டு மனித உரிமை ஆணையம் போலீசாரின் கடுமையான நடவடிக்கைகளை கண்டித்து தங்கள் அதிகாரத்தை மீறாமல் செயல்படுமாறு கேட்டுக் கொண்டது. சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் இந்த தடை மற்றும் அதன் பின்னணியில் உள்ள அரசியல் ஊழல் குறித்த விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளன. இந்த நிகழ்வுகள் சமூக ஊடகங்கள் மற்றும் இளைஞர் இயக்கங்கள் அரசியல் மாற்றங்களை எவ்வாறு உருவாக்க முடியும் என்பதை வெளிப்படுத்துகின்றன. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள், தெரியாத உண்மைகள் பார்க்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.